கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற மகிமையான வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துவோம். நாம் வாழ்கிற உலகத்திலே பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் நிறைந்ததான ஒரு உலகம். நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் நமக்கு இல்லை. இனிமேல் அநேகர் இன்றைக்கு உபத்திரவத்தை கண்டு சோர்ந்து போகிறார்கள், பலவீனப்பட்டு போகிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உபத்திரவத்தை தான் ஒரு வழியாய் வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் தேவனுக்கு உத்தமனாய் ஜீவிக்க வேண்டுமானால் அவன் பலவிதமான உபத்திரவங்களை தாண்டி தான் தெய்வ ராஜ்யம் செல்ல வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உபத்திரவத்தை கண்டு நாம் சோர்ந்து போகக்கூடாது. நம்முடைய ஆண்டவர் உபத்திரவத்தில் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். நாம் வாசிப்போம் என்று சொன்னால் யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகி இருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு முன்னாகவே சொல்லுகிறார். போராட்டங்கள், வேதனைகள், தொல்லைகள், துன்பம், இருள் இவைகள் நம்மை சுற்றி காணப்படுகிறது. இஸ்ரவேலை சுற்றிலும் பல போர் மேகங்களை சூழ்ந்திருந்ததை அவர்கள் அறிந்தார்கள். ஒரு மனிதன் தன் ஜீவியத்திற்காக போராட வேண்டிய நிலைமை இருந்தது. என கண்பான தெய்வ ஜனமே, இந்த அதிகால வேளையில நாம் பார்க்கிறதான சில சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சமும் கொள்ளை நோயும் அந்தகார வல்லமைகளும் நாம் வாழ்கிற உலகத்தை அதை சுற்றி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மறந்துவிடக்கூடாது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட பாடுகளையும் போராட்டங்களையும் தாண்டித்தான் அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து பிசாசின் தலையை நசுக்கி அவருடைய எல்லா விதமான காரியங்களையும் கர்த்தர் அழித்து தான் நமக்கு வெற்றியை வைத்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதற்கு காரணம் என்ன? உபத்திரவத்தின் நாட்களிலே உன்னை தாங்கி பிடிக்கிறவராக, உன்னை உயர்த்துகிறவராக, உன்னை மேன்மைப்படுத்துகிறவராக, உனக்கு சகல நன்மையும் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். என கண்பான தெய்வ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் ஏழாவது வசனத்திலே, நம்முடைய ஆத்துமா வியாகுலத்தை அறிந்திருக்கிறவர், நம்முடைய உபத்திரவங்களை அறிந்திருக்கிறவர். ஆகவே தான் தேவனுடைய பிள்ளை நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும்.
ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது எழுதுகிறார், நீங்கள் அநேக உபத்திரவங்கள் வழியாக நீங்கள் பரலோகம் போக வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளைகளை மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் உபத்திரவத்தில் உன்னோடு கூட இருக்கிறவர், போராட்டத்தில் உன்னோடு கூட இருக்கிறவர். எத்தனையோ விதத்தில் நாம் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய முற்பிதாக்களோடு கூட இருந்த அதே தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். நாம் உலகத்தின் ஒரு முடிவுக்கு நேராக போய்கொண்டிருக்கிறோம். நம்முடைய உன்னதமான தெய்வத்தை சந்திக்க நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறபடினாலே சாத்தான் பலவிதமான உப உபத்திரவங்களையும் போராட்டங்களையும் கொண்டு வந்தாலும் நாம் சோர்ந்து போகாதபடி தேவ சமூகத்தை காத்திருந்து உபத்திரவத்தை ஜெயிப்பதற்கு தேவனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் கர்த்தர் சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். எதற்காக நம்மோடு இருக்கிறார்? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் மனிதன் உலக பிரகாரமான ஜீவியத்திலும் தேவனாய கர்த்தர் நம்மோடு கூட நம்மை தூக்கி நடத்தவர் வல்லவராக இருக்கிறபடியினாலே உபத்திரவத்தை கண்டு நாம் சோர்ந்து போக வேண்டாம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உலகத்தை ஜெயித்தவர், வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவராகிய தேவன் சொன்ன நானே இந்த உலகத்திலே மெய்யான கிறிஸ்து என்பதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவர் நம்மை கைவிடாமல் இருக்கிறபடியினாலே நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த உபத்திரவம் எங்களுக்கு ஒருவேளை அதிகமாக இருந்தாலும் உபத்திரவத்திலே உம்முடைய கரம் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆகவே தேவனை ஆராதித்து துதிக்கிற அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த காலவெளியிலே சொல்லுவோம், கர்த்தாவே, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அந்த வார்த்தையின் பிரகாரமாக உபத்திரவத்தை நாம் கண்டு சோர்ந்து போகாமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்கள் போராட்டங்கள் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எங்களை அழைத்தவர், எங்களுக்காக மரித்தவர், எங்களுக்காக உயிரோடு கூட எழுந்தவர், எங்களுக்காக ஜீவிக்கிறவர் கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நீர் எங்களோடு இருக்கிறபடி நாங்களே நாங்கள் சோர்ந்து போகாதபடி உபத்திரவத்தை தாண்டி செல்லக்கூடிய வல்லமையை நீர் எங்களுக்கு தரும்படியை ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், புதிய கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.